அது எடுத்தாலும் அடுத்த நாளும் அது தெரியாத மாதிரி தான் கிட்ட போனாலே
இது நம்மளுக்கு வாரண்டிக்கு
எது ஜி?
தெரியல ப்ரோ. கிட்ட போனாலே தெரியல ப்ரோ.
விஐபி போபோ கீஸ்னு இருக்கும். கூகுளில் போங்க, இந்த ஸ்கேனர் வரும். இந்த ஸ்கேனர் பண்ணிங்கன்னா இதுக்கு போவோம். உங்களுக்கு வெறும் ஃபோன் ஹோல்டர் வண்டி ஆப்ஷன் காட்டும். ஃபோன் ஹோல்டரா, ஃபோன் ஹோல்டர் வித் சார்ஜரா எல்லாம் கேட்கும். வெறும் ஃபோன் ஹோல்டர் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆஃப்லைன் ஸ்டோரில் வாங்குனீங்களா, ஆன்லைன் ஸ்டோர், ஆஃப்லைன் ஸ்டோர்னு போட்டிங்கன்னா உங்களோட நேம் கேட்கும், உங்கள் ஃபோன் நம்பர் கேட்கும். கொடுத்துட்டீங்கன்னா கீழே சப்மிட் இருக்கும். சப்மிட் கொடுத்துட்டா உங்களுக்கு டேரெக்டாக கம்பெனிக்கு போயிடும். வாரண்டி எல்லாமே பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ வாங்கின உடனே வாரண்டி இது பண்ணிக்கலாம், ரிஜிஸ்டர் பண்ண.
எதுவும் ஆகாது ஜி. ஏதாவது டேரெக்டாக கூட பண்ணலாம், இல்லை இங்கே கூட பண்ணலாம்.
வண்டியில் போட்டோம்னா அந்த
அதுவும் நல்லா புரிஞ்சுங்க, மேனுஃபேக்சர் டிஃபால்ட் மட்டும்தான் தான்.
ஹேண்டில் பார் இருக்குல்ல, ஏதாச்சும் ஒரு ஹேண்டில் பார் மாற்றணும் ப்ரோ.
ஓகேவா? மேனுஃபேக்சர் டிஃபால்ட் ஆனால் மட்டும் அது மாதிரி இது வரைக்கும் 4-5 வருஷமாக இருக்கிறதுக்கு
ஹேண்டில் பார் இல்லைன்னா
என்ன டைரெக்டாக இதில் கொடுப்பாங்களா?
ஒன்று கூட ஃபால்ட் வந்து எங்கள் பேட்டரியில் கொடுப்பாங்க.
பேட்ரிலையா? டைரெக்டாவா?
பேட்டரியில் தான் கொடுக்கணும்.
ஒன்று கோடாக வருது.
நடுவில் ஒயரில் கட் பண்ணிலாம் கொடுக்கணும், பேட்டரியில் தான் கொடுப்பாங்க.
ஒன்றும் அதில் பேட்ரி எதுவும்
வர்டான்சி நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்றேன்.
எல்லாரும் மாட்டிட்டு தானே போகிறாங்க. இது 2% ஏறணும், அவ்வளோதான். ரொம்பலாம் ஏறாதுண்ணா.
அது வர்டான்சி
ம்
ஜாவாலேயே தான் சொன்னான்.
எல்லாமே அதுதான், பேட்டரி தான் கொடுக்கணும்.
பேட்டரியில் டைரெக்டாக கொடுக்கலாமா?
அந்த ஹேண்டில் பார் போட்டோம். இல்லைன்னா ட்ரையம்ப் ட்ரக்ஸ்டன் இருக்குல்ல, 3000 ரூபா
இதை பொறுத்த வரைக்கும் பேட்டரியில் தான் கொடுக்கணும்.
சரி, எவ்வளோ சொல்லுங்கள்?
ப்ரோ. 3000 ரூபா அது.
1800ண்ணா, 1700 நம்மளுக்கு வருதுண்ணா. 100 ரூபா லாபம், அவ்வளோதாண்ணா. அதான் நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணுங்க. நான் உங்களை அது இது நியூ மாடல், இது புதுசாக வந்துக்கிற மாடல் இது.
டிராகன் எவ்வளோ ப்ரோ? டிராகன் போட்டு நல்லா இருக்குமா?
போபோ சார்ஜர் வித் சார்ஜர் போபோவா அன்பாக்ஸ் பண்ணலாம். 1800 வாங்கிட்டாங்க. ஒர்த்து தான். ஓப்பன் பண்ண. குவாலிட்டி நல்லாயிருக்கு. கேபிள் கூட கொடுத்துட்றான். இங்கே வைப்போம். ஓகே, ஆன் ஆஃப் சுவிட்ச் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. சூப்பர். இதுக்கு முன்னாடி வந்த மாடலில் ஆன் ஆஃப் எல்லாம் கிடையாது, டைரக்ட் தான். ஓகே, கேபிள் இதுதான் நம்ம வண்டிக்கு மாட்டுறது.
Extra fuse.
Fuse எல்லாம் இருக்கு, பரவாயில்ல. எக்ஸ்ட்ரா ஃபியூஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கப்பா. ம் டேகு.
ஆ.
பேட்டரியில் கொடுத்துருவாங்க உங்களுக்கு லைனு.
எது பெஸ்ட்டு?
பேட்டரியில் வந்து நான் ஸ்டாப்பாக உங்களுக்கு சாவி ஆஃப் பண்ணாலும் ஏறும். வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம் சுவிட்சில்.
ஓகே.
இப்படி இல்லைன்னா கீ ஆன் பண்ணால் ஏறுற மாதிரி வைக்கலாம்.
அது என்ன வயர் கட் பண்ண வேண்டியது இருக்குமா?
ஆமாம், அது சிவி தான் கொடுக்கணும்.
ஓகே.
வயரிங் இதுனா வயரிங் சீவாமல் இருக்கும் பேட்டரியில் கொடுத்துருவோம்.
இது டிஆர்எல் கூட மாட்டணும்ண்ணா. அது முன்னாடி அந்த ஏஞ்சலையும் அப்புறம் வந்து எல்இடி போடலாம்.
என்ன டிஆர்எல் பண்ணணும்?
ஃபாக் லாம்ப்பு.
இல்லடி
ஃபாக் லாம்ப்
லைட் இருக்கா?
இல்லை போடலாமான்னு கேட்குறேன். இப்போ முடியுமா? ஒன்றா ஒரே இதில் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் வாங்கி கொடுத்துட்றேன். இப்போது
ஆகலைன்னா காலைல எடுத்துட்டு வந்துடும்.
காலைலன்னா டியூட்டி, அதோட ஒரு வாரம்.
ஆ, வேலை இருக்குது.
சரி சரி
சார்ஜர்னால தான் நான் பட்டன் பண்ணுறேன். அது எனக்கு வேலை இருக்குது, அது கொடுக்கணும் வண்டி.
சரி, ஓகே. நெக்ஸ்ட் வீக் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ
இந்த இப்போ போய் டைரெக்டாக கொடுத்துட்றீங்களா?
ஆ, பேட்டரியில் கொடுத்துட்றேன்.
ஓகே.
அதுனா உங்களுக்கு கட் பண்ணி தான் சிவி தான் கொடுக்கணும்.
ஆ,
ஓகேனா நான் சிவி கொடுத்துருவேன். சாவி ஆன் பண்ணால் ஏறும்.
இல்லை டைரெக்டாக கொடுக்குறது ஒன்றும் ஆகாது இல்லைல்ல?
அதெல்லாம் இதாகாது. டேரெக்டாக கொடுக்க சொல்லி தான் அந்த லைனே தருவாங்க உங்களுக்கு.
ம். இல்லை வைப்ரேஷன் கண்ட்ரோல்னு ஒன்று கொடுத்துருக்காங்களே, எப்படின்னா அது
என்ன கொடுத்துருக்காங்க?
வைப்ரேஷன் கண்ட்ரோல்னு
வைப்ரேஷன் கண்ட்ரோல் கிடையாது இதில்.
கிடையாதா?
ஆ,
பாக்ஸில் பார்த்த மாதிரி இருந்தது. வைப்ரேஷன் கண்ட்ரோல்னு தான் சொன்னார்.
இது வைப்ரேஷன் கண்ட்ரோல் கிடையாது நம்மள.
இருக்கே.
எங்க
போட்டிருக்கா?
டேப் ஏதோ போட்டிருக்கு, Tissue tape.
டேப்லாம் கிடையாது அது. அது நார்மல் டேப். அது வந்து ஹேண்ட்பேரில் மாட்டுறது தான் ஓட்டணும். ஹேண்ட்பேரில் மாட்ட முடியாது இந்த இதை சார்ஜரை.
ஏய், இதை தான் சொல்கிறாங்களோ? ஏதோ டிஷ்யூ டேப்பு ஃபார் வைப்ரேஷன் கண்ட்ரோல்னு போட்டிருக்கு.
அதுதான் நான் இதுக்கு ஒரு டேப் ஒன்று வரும். வைப்ரேஷன் கண்ட்ரோல்லாம் கிடையாது அது. அது லூஸாக இருந்தால் டைட் பண்ணுறதுக்கு. அதுவும் இங்கே இந்த வண்டிக்கு மாட்ட முடியாது. இந்த டேப் தான் சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு மாட்ட முடியாது, ஹேண்ட்பேரில் மாட்டணும் அது.
இது எதில் மாட்டுறதுக்கு இது? Okay okay.
உங்கள் வந்து ஹேண்ட்பேர் 2 பீஸ் ஹேண்ட்பேர், 2 பீஸ் ஹேண்ட்பேரில் மாட்ட முடியாது. அதே பார்த்தா தான் இந்த பிளாஸ்டிக் வச்சு வரும். இந்த வண்டிக்கெல்லாம் பிளாஸ்டிக்காக தேவைப்படாது, ஸ்ட்ரைட்டாக மாட்டலாம்.
இவருக்கும் மொபைல் ஹோல்டர் மாட்டி வாங்கியிருக்கோம், மாட்டலாம். நான் வாங்கின போபோ வித்து சார்ஜரு 1800, இது வித்தவுட் சார்ஜரு 1200. ஓகேங்களா? ஆனால் இந்த பாக்ஸில் பார்த்தீங்களா கீ செயின் கொடுத்துருக்கான். என் பாக்ஸில் கீ செயினே வரல. இதெல்லாம் நியாயமா சொல்லுப்பா? இதெல்லாம் நியாயமா? உனக்கு மட்டும் வந்திருக்கு. நான் ஆட்டையை போட்டேன் இந்த கீ செயினை. நம்ம கீயை எடுத்து மாட்டுவோம். நான் கீ செயினே போடல ஆக்சுவலி. பரவாயில்ல, நமக்கு என்ன வந்துச்சு ஒன்று மாட்டி.